Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இருபத்தி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் எட்டாம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை சதுர்த்தி, சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். துலாம் லக்னம், இருப்பு மூன்று நாழிகை ஐம்பது வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு. கரணன் பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. திதி இன்று நாள் முழுவதும் சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை ஏழு மணி எட்டு நிமிடங்கள் வரை அனுஷம், அதன் பின்பு கேட்டை. நாமயோகம் இன்று அதிகாலை ஐந்து பதினாறு மணி வரை சௌபாகியம், அதன் பின்பு சோபனம். கரணம் இன்று பிற்பகல் பனிரெண்டு நாற்பத்தி ஆறு மணி வரை வணிஜை, அதன் பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று காலை ஏழு மணி எட்டு நிமிடங்கள் வரை அஸ்வினி, அதன் பின்பு பரணி. இந்த அஸ்வினி பரணி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. மேலும் இன்னைக்கு சனிக்கிழமை கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு நவ கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் நீதிமான் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானிற்கு ஏழு தீபம் ஏற்றி சனி கவச்சம் பாடி சனி பகவான் காயத்ரி சொல்லி கண்டிப்பாக ஒரு ஒன்பது சுத்து சுற்றிட்டு வந்துருங்க. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் குறையும், சங்கடங்கள் குறையும், சந்தோஷங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக இன்னைக்கு சதுர்த்தி, வர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி ரொம்ப விசேஷம். தேய்பிறை சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. இன்னைக்கு போய் நீங்கள் விநாயகரை அருகம்புல் கொண்டு ஆராதனை பண்ணிட்டு வாங்கோ, முடிஞ்சால் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான வரங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வளர்பிறை நாயகன் கணபதி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுப்பார். உங்கள் மனசில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் குறையும், உங்களோட செல்வ நிலை கண்டிப்பாக உயரும். நீங்கள் எதிர்பார்த்தபடி செல்வ நிலை கண்டிப்பாக உயரும். அதாவது வளர்ந்துட்டே வரும், வளர்பிறை போல் வளர்ந்துட்டே வரும். அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக இந்த பிள்ளையார் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நவநாயகர்களின் கிரகநிலைகள். கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரன், துலாம் ராசியில் சூரியன், புதன் மற்றும் செவ்வாய், விருச்சிக ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இன்றைக்கும் ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. நீங்கள் சாதாரணமாகவே இந்த சந்திராஷ்டமத்தில் கொஞ்சம் துவண்டு தான் போயிடுறீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. யாருமே மறுக்க முடியாத ஒரு உண்மைன்னா அதான் மாசற்ற உண்மை. கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று வந்துடுறது, ஏதாவது அட ஏன்டா அப்படின்னு கேலண்டரில் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம்னு இருக்கும். அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இன்றைக்கி இருக்குங்க. அதனால் உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எடுக்கிற காரியங்களில் தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். அக்கம் பக்கத்தினரிடம் அனா அனாவசியமான தகராறு வேண்டாம். அதே மாதிரி மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் கண்டிப்பாக தயவு செய்து உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுங்கள். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வேப்பிலை கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அது அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியதும் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைக்கி நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு கலகலப்பான நாள் இன்றைக்கி. ஏன் அப்படின்னா இன்றைக்கும் களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதே சமயம் இந்த சந்திர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பில் இருக்கார். ஏன் அப்படின்னா இந்த இந்த களத்திரஸ்தானத்தை சந்திர பகவான் மேலே குரு பகவான் ஐந்தாம் பார்வையை திணிக்கிறார். அதனால குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழல், உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில சலுகைகள் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக நடக்கும். கூட்டாளிகள் ஆனால் அதாவது உங்களுக்கு முடிந்த அளவுக்கு ஒரு உதவிகளை இந்த கூட்டாளிகள் ரொம்ப அற்புதமாக செய்வாள். அதே மாதிரி இன்றைக்கி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு மேன்மை உண்டாகும். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லக்ஷ்மி ஹயக்ரீவர். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா பகிரண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். ஆனால் குரு பகவான் ஐந்தாம் பார்வையை பெறதுனால ஓரளவுக்கு மனசில் கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலும் வேலையில் டென்ஷனே இருக்காது உங்களுக்கு. அற்புதமாக செய்வீள். ஒன்று என்னால் முடியாதுன்னு நினைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த கடினமான வேலைகளை எளிதாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். கடன்கள் குறைவதற்குண்டான வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீர்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். இன்றைக்கி மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வில்வம் கொஞ்சம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க உங்கள் பையில. அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க வேண்டிய எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் பார்வைப்பட்டு சஞ்சாரம் பண்ணுறதுனால குலதெய்வ பிரார்த்தனைகளை அற்புதமாக செய்து முடித்து மகிழக்கூடிய ஒரு நாள். அதேமாரி கோவில்களுக்கு திருப்பணிகள், நன்கொடைகள் இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைக்கி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பா. இன்றைக்கி மனசில் இருந்த கவலைகள் கொஞ்சம் குறையிறதுனால உங்கள் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இன்றைக்கி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். இன்றைக்கி கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பலவண்ணம். வணங்க வேண்டியதும் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அற்புதமான ஒரு நாள். நேற்றுக்கு எப்படி இருந்தீங்க அதை விட இன்னைக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணுறாரு. அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு சில பேருக்கு இந்த வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். அதேமாதிரி இன்னைக்கு இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு திடீர் பயணங்கள் ஏற்படலாம். இன்னைக்கு வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருந்தீர்கள் என்றால் அது கண்டிப்பாக நிறைவேறுவதற்கு வழிவகை வாய்ப்புகள் உண்டாகும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சிறுதூர பயணங்களின் மூலம் வாழ்க்கையில் பிரகாசமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டு இரண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் நான்கு. எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா மனதில் தைரியங்கிறத விட உத்தியோகம், உத்வேகம், விவேகம் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு மனசுல சஞ்சலமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். தைரியம் இருக்கும். உத்தியோகத்தில் எடுக்கிற காரியங்களை தன்னம்பிக்கை தன்னம்பிக்கையுடன் செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் அதிரடியான லாபம் குவிப்பதற்கு அதிரடியான ஒரு சில திட்டங்களை அறிவித்து வெற்றி அடைவீர்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் அற்புதமான ஒரு அலைபேசி தகவல் சந்தோஷமாக வந்து சேரும்.
அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்வீர்கள். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். ஒவ்வொரு விஷயத்திலும் இன்னைக்கு ஒரு நுணுக்கமான அறிவு உங்களுக்கு வெளிப்படுவதால் வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கல்கண்டு, ரெடியர் டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? நேற்றைய விட இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவான் குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை அற்புதமாக பெற்று உங்களுக்கு ஒரு வருமானத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுப்பார். நேற்றுக்கு வருமானம் வந்துதா இன்னைக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி எதிர்பாராத சில நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நாள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகளை இன்றைய தினம் அற்புதமாக பெறலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். சிலருக்கு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அதேபோல் துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அற்புதமான ஒரு திருநாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா. அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு முதல்ல ஜென்மராசியில் சந்திர பகவான் குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பற்றி இன்றைக்கும் அற்புதமாக சஞ்சாரம் பண்ணுறார். உத்தியோகத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது ஒன்று சந்தோஷமான ஒரு செய்தி கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்கிற மாதிரி நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஆனாலும் மனசில் என்னத்தையோ நம்ம இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சஞ்சலம் இருக்கும். அதெல்லாம் வந்து வீண் பயம், வீண் சஞ்சலம், அதெல்லாம் அப்படியே தூக்கி ஓரம் கட்டிட்டு சந்தோஷமாக இருங்க. சரியா? அடுத்தபடியாக வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அப்படின்னு பாடிக்கங்க. அதுவே உங்களுக்கு பெரிய உத்வேகம். மற்றபடி உடல் ஆரோக்கியம் இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மருத்துவ செலவுகள் குறையும். ஆனாலும் மனசில் கொஞ்சம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் சஞ்சலம் இருக்கும். குடும்ப ஒற்றுமை கருதி சில முக்கிய முடிவுகளை இன்றைய தினம் நீங்கள் எடுப்பீர்கள். விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஏழு. எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? உங்களோட முக்கியமான சில வேலைகள் அற்புதமாக நடக்கும். கொஞ்சம் செலவு இருக்கும், அவ்வளோதான். அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணுறார். உத்தியோகத்தில் இடமாற்றம் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் நீங்கள் எதிர்பார்த்தபடி. அதுவும் அந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் அந்த ஃபைல் ஈஸியாக மூவ் ஆகிடும். அடுத்தபடியாக இன்றைக்கி தொலைபேசி வழி தகவலின் மூலம் தொழில் வியாபாரத்தை வேறு இடத்திற்கு மாற்றலாமா என்ற சிந்தனை மேலோங்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ளும் பாக்கியம் கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதி எடுத்து உங்கள் பேப்பரில் வச்சு மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க வேண்டிய ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் ஐந்து. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு எப்படி இருந்தீங்க? சூப்பரா? இன்றைக்கி சூப்பரோ சூப்பர் போங்க. சூப்பர் ஸ்டார்னா இன்றைக்கி சுப்ரீம் ஸ்டார் சூப்பருங்க. இன்றைக்கி அதி தூள் கலப்பி போய்கிட்டே இருப்பீங்க, சும்மா அதிருதில்ல அப்படி. ஏன்னா இன்றைக்கி லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல சந்திர பகவான் சும்மா இல்லை, குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணுறார். ஏற்கனவே உங்கள் ஜென்மராசியில் வேற குரு பகவான் பார்த்துட்டு இருக்கார். அடி தூள் கலப்பி போயிட்டே இருங்க, அவ்வளோதான். வந்தே பாரத், என்ன புரியுதா? அடி தூள் கலப்பி சூப்பர். அதேமாரி உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில சலுகைகளை இன்றைய தினம் பெறலாம். தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் மேன்மைகரமாகவும் செல்லும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் முன்னேற்றத்தை கொடுக்கும். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது இந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கோ மற்ற குழந்தைகளுக்கோ கொடுத்துருங்க. சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான இந்த மூதா வணங்க வேண்டிய ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? நேற்று கொஞ்சம் டென்ஷன் இருந்ததுங்க, வேலை பளு கரெக்டாக. இன்றைக்கும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், அதே சுச்சுவேஷன். ஆனால் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். சரி பரவாயில்ல, வேலை இருந்தால் நீங்கள் தான் கும்பராசிக்காரெல்லாம் வேலைன்னு வந்துட்டா வேலைக்காரன் கரெக்டாக, வெள்ளைக்காரன் கிடையாது, வேலைக்காரன் சூப்பர். நல்ல வேலை செய்யுங்க, அதுக்குண்டான லாபம் கண்டிப்பாக வருங்க. அதேமாரி உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருப்பீங்க. இன்றைக்கும் தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் டென்ஷனோட ஒரு அற்புதமான வேலை முன்னேற்றத்தை பெறுவீர்கள். இன்றைக்கி உத் உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள்லாம் எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா? அதேமாதிரி வாகன பயணங்களில் கொஞ்சம் எச்சரிக்கை எடுத்துக்கிறது நல்லதுங்க. மற்றபடி இன்றைக்கி இந்த இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு கும்பராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு அவங்க அவங்க இஷ்ட தெய்வத்தை ஒரு பதினோரு தடவை கூப்பிட்டுட்டு ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, ஓம் கம் கணபதே நமக, ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக, ஓம் ஸ்ரீ சர்வேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ சாரபரமேஸ்வராய நமக. அவங்கவுங்க இஷ்ட தெய்வம் எதாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, அவளை வேண்டிட்டு இந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்டு வாசல் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். வணங்க விடுதவும் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான மீனராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப டென்ஷனே இல்லைங்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா அதெல்லாம் ரெண்டு மூணு நாள் முன்னாடியே அனுபவிச்சிட்டிங்க. சரியா? அனுபவி ராஜா அனுபவின்னா அனுபவிச்சிட்டிங்க. இனிமே சந்திர பகவான் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டார். வந்தது இல்லாமல் நேற்றுலேருந்தே உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்லாம் கொடுத்துட்டுருக்கார். குரு பகவானோட பார்வையும் வாங்கிக்கிறதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் டென்ஷன் குறையிறது. ஏன்னா குரு பகவான் வந்து உங்கள் ஜென்மராசியும் பார்க்குறார் ஒன்பதாம் பார்வையாக. அவர் பார்க்குறதுலேருந்தே கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு இது வந்து உங்களுக்கு வந்திருக்கு. டென்ஷன் குறைஞ்சி ஓரளவுக்கு முன்னேற்றம் வந்துக்கிட்டு இருக்கு. பொறுமையாக இருங்க இன்றைக்கும். ஆனால் இன்றைக்கி ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் காத்திருக்குங்க. இன்றைக்கி உத்தியோகத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நன்மதிப்பை பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த லாபம் வரத்துக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் நலம் சீராகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது.